Hi friends, Veera சீரியலில் இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னா, மாறன் வள்ளிக்கிட்ட என் பொண்டாட்டி கையால் சமைச்சு சாப்பிட உங்களுக்கு கொடுத்து வைக்கலன்னு சொல்ல, அதுக்கு என்னடா நான் அப்பப்போ வந்து சாப்பிட்டுட்டு போறேன்னு வள்ளி சொல்கிறாங்க. அவள் எப்போ எனக்கு விஷம் வைக்க போறான்னு நானே பயந்து போயிருக்கேன், இது வேறன்னு மாறன் அவரோட மனசில் நினைக்கிறாரு. அப்புறமா வள்ளி பாத்திர கடைக்காரரை அனுப்பி வச்சுட்டு மாறன் கிட்ட, டே மாறா, நேற்று எப்படி எல்லாம் நல்லபடியாக நடந்துச்சுதா, நீயும் வீராவும் சந்தோஷமா இருந்தீங்களான்னு கேட்க, சந்தோஷமா இருந்தம்மா, அவ எப்போ தலகாணி வச்சு என்னை அமுக்கி கொள்ளுவான்னு நானே உயிரை கையில் பிடிச்சிட்டு விடிய விடிய முழிச்சிட்டே இருந்திருக்கேன்னு மாறன் அவரோட மனசுல நினைக்கிறாரு. என்னடா யோசிக்கிற, நினைச்சது மாதிரி சந்தோஷமா தானே இருந்தீங்கன்னு வள்ளி கேட்க, ஆமா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தோன்னு மாறன் சிரிக்கிறாரு. வள்ளி கடவுளுக்கு நன்றி சொல்றாங்க. அப்புறமா மாறன் கிட்ட, சீக்கிரமாவே ஒரு பொன் குழந்தையா பெத்து கொடுத்துருடா, இங்க பாருடா மாறா, எனக்கு அப்புறம் நம்ம வம்சத்துல பொன் குழந்தையே பிறக்கல, உனக்கு மட்டும் பொன் குழந்தை பிறந்துச்சுதுன்னா எப்படி இருக்கும், உன் அம்மாவே உனக்கு குழந்தையா பிறந்திருக்காங்கன்னு சொல்லி நான் சந்தோஷமா வளர்ப்பேன்டான்னு சொல்ல, அதுக்கு பேர் எதுவும் பார்த்து வச்சிருக்கியா அத்தன் மாறன் கேட்க, எதுக்குடா பேர் பார்க்கணும், உன் அம்மா பேரே வச்சிடலான்னு வள்ளி சொல்றாங்க. இதெல்லாம் நடந்தா நல்லா தான் இருக்கும்னு மாறன் அவரோட மனசுல நினைக்கிறாரு. அப்புறமா வள்ளி கிட்ட, வேற எதையும் நினைச்சிருக்கியா அத்தன்னு கேட்க, ஆமாடா, அந்த குழந்தைய உங்க அப்பா தூக்கி கொஞ்சுறத நான் பார்க்கணும், உன்கிட்ட காட்டாத அன்பு எல்லாத்தையும் அந்த குழந்தைகிட்ட காட்டுறத நான் பார்க்கணும்டான்னு சொல்றாங்க. மாறன் வள்ளியை பார்க்க, வள்ளி ஒரு குழந்தை இந்த வீட்டுக்கு வந்தாச்சுதுன்னா இந்த வீடு எப்படியெல்லாம் இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பார்த்து சிரிக்கிறாங்க. மாறன் அவரோட மனசுல ரூம்ல என்ன நடக்குன்னு தெரியாம இந்த அத்தை வேற என்னென்னமோ கற்பனை பண்ணி துள்ளி குதிச்சுட்டு இருக்குதே, நான் என்ன பண்றதுக்குன்னு நினைக்கிறாரு. அப்புறமா வள்ளி, என்னடா பார்த்துட்டு இருக்க, இந்த பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் சீக்கிரமா சமைங்க, நேரம் ஆகுதுலன்னு சொல்லி அனுப்பி வைக்க மாறனும் எல்லா பாத்திரத்தையும் எடுத்துட்டு ரூமுக்கு போறாரு. அங்க வீரா தூங்கிட்டு இருக்காங்க. என்ன தூங்க விடாம பண்ணிட்டு இப்போ நீ நல்லா தூங்குறியா, இப்போ என்ன செய்யறேன் பாருன்னு கையில இருக்கக்கூடிய பாத்திரத்தை வேணும்னே கீழே போடுறாரு. அந்த சத்தத்துல வீரா கண்ணை திறந்து பாக்குறாங்க. சாரி டார்லிங், உன்னை நான் பெட் காஃபியோட எழுப்பணும்னு நினைச்சேன், ஆனா பாத்திரம் கீழே விழுந்ததுல நீ கண் முழிச்சிட்ட. சரி இப்போ சொல்லு, உனக்கு டீ வேணுமா இல்ல காஃபி வேணுமான்னு கேட்குறாரு. ஆமா, நீ என்ன பாத்திரம் விற்க ஆரம்பிச்சிட்டியான்னு வீரா கேட்க, ஆமாம், ஒரே வேலையை பார்த்து ரொம்ப அலுத்து போயிடுச்சுது, அதனால புதுசாக பாத்திர கடை போடலான்னு இருக்கேன், நீ வேணா அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து சேர்ந்துக்கிறியா, ஆளை பாரு, அதான் நம்ம வீட்டில் நம்மளை ஒதுக்கி வச்சுருக்காங்களே, அதனால நம்மளால் கிச்சனுக்கெல்லாம் போய் சமைக்க முடியாது, இங்கே கிச்சனை செட்டப் பண்ணி சமைச்சு சாப்பிட்டுக்கிட வேண்டியதான்னு மாறன் சொல்ல, பெட்ரூம்குள்ளே கிச்சனான்னு வீரா கேட்க, ஆமாம் வேற வழி இல்லை, எப்படியும் சமைச்சு சாப்பிட்டு தானே ஆகணும், ஆமாம் மதியத்துக்கு என்ன வாங்கிட்டு வர, சிக்கன் மட்டன் மீனுன்னு ஏதாவது வாங்கிட்டு வரேன், நீ சமைப்பியான்னு மாறன் கேட்க, நீ ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டான்னு சொல்லிட்டு வீரா கீழே போகிறாங்க. வீரா கீழே இறங்கி வரும்போதே அவங்களோட பொட்டையும் தலையையும் களைச்சி விடுறாங்க. அப்புறமா வள்ளி வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. வள்ளி வீராவை மேலையும் கீழையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் வீரா, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தானே இருந்தீங்கன்னு கேட்க, போங்க வள்ளியம்மா, நீங்கள் போய் இதெல்லாம் கேட்டுட்டுன்னு வெக்கப்படுறது மாதிரி வீரா நடிக்கிறாங்க. அப்புறமா வள்ளி அங்கேயும் இங்கேயும் சுற்றி பார்க்குறாங்க. என்னாச்சு வள்ளியம்மான்னு வீரா கேட்க, இல்லை இங்கே ஒரு ஆள் தன்னையே சிஐடியாக நினச்சிட்டு எங்கேயாவது இருந்து நம்ம என்ன செய்கிறோன்னு நோட்டம் விட்டுட்டே இருக்கோம், அந்த ஆளை தான் தேடிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க.
யாரு வள்ளியம்மான்னு வீரா கேட்க, அதான் அந்த ராஜேஷோட அம்மா தான் சொல்கிறாங்க. அவங்கள விடுங்க வள்ளியம்மா, அவங்கள நான் பார்த்துக்கிறேன்னு வீரா சொல்ல, வள்ளி வீரா கிட்ட, நான் ஒன்று சொல்லுவேன் வீரா, நீ என்னை தப்பாக நினைக்காத. என்னதான் இருந்தாலும் கண்மணி உன்னோட அக்கா, அவ மேலே இருக்கக்கூடிய பாசம் உனக்கு இருக்க தான் செய்யும். அந்த பாசத்தில் அவ விரிக்கிற வலையில நீ சிக்கிறாத வீரான்னு வள்ளி சொல்ல, வள்ளியம்மா என் மேலே நம்பிக்கை வைங்க, நான் பார்த்துக்கிறேன். கண்மணியையும் கூடிய சீக்கிரத்தில் திருத்தி அவளை ராகவன் மாமாவோட சேர்ந்து வாழ வைப்பேன்னு வீரா வாக்கு கொடுக்குறாங்க. அடுத்த சீனில் கிச்சனை காட்டுறாங்க. வீரா கிச்சனுக்கு வராங்க. அங்கே ஏற்கனவே கண்மணியும் பாக்கியமும் சமைச்சிட்டு நிற்கிறாங்க. வீரா பாக்கியத்துக்கிட்ட, அத்தை எனக்கும் சமைக்கணும், என் புருஷன் வேற ரொம்ப டயர்டாக இருக்காரு, நான் அவருக்கு காஃபி போட்டு கொடுக்கணும்னு வீரா சொல்ல, அதை கேட்டு கண்மணி டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாருமா, ஒன்று அந்த பெரிய மனுஷன் இந்த கிச்சனுக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருலான்னு பாக்கியம் சொல்ல, மாமா அப்படிதான் சொல்லுவார் அத்தை, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஒரு பேனர் ஃப்ரீயாக தானே இருக்குது, அதில் நான் காஃபி போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு வீரா காஃபி போட பாத்திரம் எடுக்க போகிறாங்க. உடனே கண்மணி அங்கே இருக்கக்கூடிய குக்கர் எடுத்து அந்த பேனரில் வைக்கிறாங்க. அடுப்பெல்லாம் ஃப்ரீயாக இல்லைன்னு சொல்ல, நான் வந்ததும் உடனே நீ குக்கர் எடுத்து வைக்கிறியான்னு அந்த குக்கரை வீரா எடுத்து கீழே வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வள்ளி வெளியே நின்று கவனிச்சிட்டு நிற்கிறாங்க. அப்புறமா வீரா மாறனுக்காக காஃபி போடுறாங்க. காஃபி போட போட அவங்க பாட்டு பாடிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு கண்மணி ரொம்பவே எரிச்சலாகிறாங்க. அப்புறமா வீரா கடைசியாக சுகர் கூட என்னுடைய லவ்வையும் சேர்த்து கலந்து நான் அவருக்கு கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு காஃபி எடுத்துட்டு போறாங்க. மாறன் நியூஸ் பேப்பர் படிக்கிறாரு. அவர் படிக்கிற நியூஸ் எல்லாமே பிடிக்காத கணவனை மனைவி கல்லை தூக்கி போட்டு கொன்றாள், விஷம் வைத்து கொன்றாள்னே இருக்குது. என்னது இது, எல்லாமே நம்ம சம்மந்தப்பட்ட நியூஸாவே இருக்குதேன்னு மாறன் மனசுக்குள்ள நினைக்கும் போதே வீரா காஃபியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. வீரா வெக்கப்பட்டுட்டே மாறன் கிட்ட காஃபியை குடிங்கன்னு சொல்ல, இதை கண்மணியும் பாக்கியமும் பார்த்து கோவப்படுறாங்க. அப்புறமா வள்ளி வந்து, என்னடா பார்த்துட்டு இருக்க, காஃபியை வாங்கி குடிடான்னு சொல்றாங்க. இந்த காஃபில விஷம் எதுவும் கலந்துருப்பாளான்னு மாறன் யோசிக்கிறாரு. அப்புறமா நம்ம வீரா அப்படியெல்லாம் செய்ய மாட்டான்னு சொல்லி அந்த காஃபியை வாங்கிக்கிறாரு. என்னடா யோசிக்கிற, வீரா எவ்வளோ பாசமாக காலையிலே எழுந்து உனக்கு காஃபி போட்டு கொண்டு வந்திருக்கா, அதை வாங்கி குடிக்கிறதை விட்டுட்டு இப்படி யோசிச்சுட்டு இருக்கேன்னு வள்ளி கேட்க, ஏன் பயம் எனக்கு தானே தெரியும், உனக்கு எங்கே தெரிய போகுதுன்னு மாறன் அவர் மனசில் நினைக்கிறாரு. அப்புறமா வீரா மாறன் கிட்ட மதியம் உங்களுக்கு நான் என்ன சமைக்கணும்னு கேட்க, இதையே நான் மேலே கேட்டதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் போனா, இப்போ வெளியேன்னதும் என்னமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான்னு மாறன் மைண்ட் வாய்ஸ்லேயே நினைக்கிறாரு. அவன்கிட்ட என்னம்மா கேட்டுட்டு இருக்க, அவனுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு உனக்கு தெரியும் தானே, அது எல்லாத்தையும் சமைச்சு போட்டு நீ அவனை அசத்திருன்னு வள்ளி சொல்கிறாங்க. இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, பாருங்க உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு நான் கலக்க போறேன்னு வீரா சொல்ல, ஆமாம் ஆமாம் நீ என்னெல்லாம் கலக்க போறியோன்னு மாறன் அவரோட மனசில் நினைக்கிறாரு. வீரா மாறன் கிட்ட பேசுறதை பார்த்து கண்மணி ஷாக்காகி நிற்கிறாங்க. அப்புறமா வீரா மறுபடியும் போய் சமையலை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதை பார்த்த கண்மணி, அத்தை முதல்ல என்னன்னா ஒரு பேனர் வேணும்னு கேட்டா, இப்போ ரெண்டு அடுப்புலையுமே அவளே சமைச்சிட்டு இருக்கா, அப்போ நான் என்ன அத்தை பண்ணுறதுக்குன்னு கேட்குறாங்க. நீ மதிய சாப்பாட்டுக்கு தானே சமைக்கணும் கண்மணி, ஒரு 12 மணிக்கு ஆரம்பித்தாலும் சீக்கிரமாகவே முடிஞ்சிரும், முடியலைன்னா சொல்லு, நான் உங்கள் எல்லாருக்கும் சேர்த்தே சமைச்சிடுறேன்னு வீரா சொல்கிறாங்க. வீரா கிச்சனில் நின்று சமைக்கிறத ராமச்சந்திரன் பார்க்குறாரு. ராமச்சந்திரன் பார்க்குறத வள்ளி கவனிக்கிறாங்க.
ஐயோ அண்ணன் பார்த்துட்டாரே, இப்போ என்ன பண்ணுவாருன்னு தெரியலேன்னு நினைக்கும் போதே வள்ளின்னு சொல்லி ராமச்சந்திரன் கூப்பிடுறாரு. என்ன நான் வள்ளி கேட்க, நான் வீராவை கூப்பிட்டேன்னு வர சொல்லுன்னு சொல்றாரு. வள்ளி கிச்சனுக்கு வராங்க. அவங்கள பார்த்த வீரா, என்ன வள்ளியம்மா என்னோட சமையல் வாசனை உங்களை இங்கே இழுத்துட்டு வந்துடுச்சான்னு கேட்க, வீரா அண்ணன் உன்னை வர சொன்னாரு, வந்து என்னன்னு கேளுன்னு வள்ளி சொல்றாங்க. 5 நிமிஷம் வள்ளியம்மா, இப்போ சமையலை முடிச்சிருவேன்னு வீரா சொல்ல, இல்லை வீரா நீ அண்ணன் கிட்ட வந்து என்னன்னு கேட்டுட்டு அப்புறமா வந்து உன்னுடைய வேலையை பாருன்னு வள்ளி சொல்ல, சரி வள்ளியம்மான்னு வீராவும் சொல்றாங்க. அப்புறமா வீரா சொல்லுங்க மாமான்னு ராமச்சந்திரன் கிட்ட போய் கேட்க, ஏம்மா நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்னு ராமச்சந்திரன் கேட்குறாரு. என்ன மாமா நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு வீரா கேட்க, எதுவும் புரியாதது மாதிரி நடிக்காத வீரா, மாமா உன்னை இந்த வீட்டில இருந்து ஒதுக்கி வச்சிருக்காரு. ஒதுக்கி வச்சிருக்காருன்னா நீ கிச்சனுக்குள்ள போகக்கூடாது, பொதுவான விஷயங்கள் எதையுமே நீ யூஸ் பண்ணக்கூடாது. மன்னிச்சிருங்க மாமா, நான் காலையிலே அவகிட்ட சொன்னேன், அவ தான் என்னோட பேச்சை கேட்கலன்னு கண்மணி சொல்றாங்க. என்னம்மா இதெல்லாம், அப்ப என்னோட பேச்சுக்கு மரியாதை இல்லையான்னு ராமச்சந்திரன் கேட்க, அப்படியெல்லாம் இல்லை மாமா, நீங்க வருத்தப்படக்கூடாதுன்னு தான் நான் இப்படி செஞ்சேன்னு வீரா சொல்றாங்க. நீங்க தனியா சமைச்சு சாப்பிட்றதுனால அவர் இதுக்காக வருத்தப்பட போறாரு? உங்களை ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னா எல்லா விஷயத்திலையும் ஒதுங்கி இருக்கணுங்கிறது தான் அர்த்தம்னு பாக்கியம் சொல்ல, அதை கேட்டு வள்ளி கோவப்படுறாங்க. இங்க பாருங்கம்மா, இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. எங்க வீட்டு விஷயத்துல தலையிடுறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? போனா போதுன்னு வீட்டில் இடம் கொடுத்தாச்சுதுன்னா பேசாம ஒதுங்கி இருந்துக்கணும். அதை விட்டுட்டு எங்க வீட்டு விஷயத்துல வந்து கருத்து சொல்லிட்டு இருக்கீங்கன்னு வள்ளி கேட்க, வள்ளி அமைதியாயிருன்னு ராமச்சந்திரன் சொல்றாரு. இல்லைண்ணா, இது நம்ம வீட்டு விஷயம், இதுல கூடலோ குறைச்சலோ அதை நம்ம பாத்துக்கலாம். இதுல மூணாவது ஆளும் உள்ள நுழையிறதுக்கு நான் எப்பவுமே அனுமதிக்க மாட்டேன்னா. போனா போதுன்னு வீட்டில் இடம் கொடுத்தாச்சுன்னா எல்லா விஷயத்துலையும் மூக்க நுழைச்சிட்டு வரதே வேலையா வச்சிருக்காங்கன்னு வள்ளி திட்டுறாங்க. நீங்க தனியா சமைச்சு சாப்பிட்றதுல நான் எதுக்காகமா வருத்தப்பட போறேன்னு ராமச்சந்திரன் கேட்க, இல்லை மாமா, வீடுன்னு ஒன்று இருந்தாச்சுதுன்னா 2 பெட்ரூம் இருக்கலாம், 2 பால்கனி இருக்கலாம், அந்த வீட்டில் யூஸ் பண்ணுற வண்டிங்கன்னு நிறைய இருக்கலாம். ஆனால் ஒரு வீட்டுக்கு ஒரு பூஜை அறை ஒரு சமையலறை மட்டும்தான் மாமா இருக்கணும். அப்பந்தான் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்காங்கன்னு அர்த்தம்னு வீரா சொல்ல, அதை கேட்டு ராமச்சந்திரனும் ஒத்துக்கிறது மாதிரி தலையாட்டுறாரு. இதோட எபிசோட் ப்ரோமோ முடியுது.